தையல் நாயகி அம்மா தையல் நாயகி, என்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி. தையல் நாயகி அம்மா தையல் நாயகி, என்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி. ஊருலகம் காப்பவளே தையல் நாயகி, உன் பாதம் சரணடைந்தேன் தையல் நாயகி. தையல் நாயகி அம்மா தையல் நாயகி, என்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி. குங்குமத்தில் ஒளி வீசும் தையல் நாயகி, முத்து குமரனுக்கே தாயுமானாய் தையல் நாயகி. வைத்தியத்தின் சிகரமாம் தையல் நாயகி, வைத்தியநாதனுக்கே துணையுமானாய் தையல் நாயகி. தையல் நாயகி அம்மா தையல் நாயகி, என்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி. தங்கமுத்து மண்டபத்தில் தையல் நாயகி, என்றும் சிங்கார குலுவில் இருக்கும் தையல் நாயகி. பொங்கி வரும் காவேரி போல் தையல் நாயகி, தங்கு தடை நீக்கிடுவாள் தையல் நாயகி. தையல் நாயகி அம்மா தையல் நாயகி, என்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி. காட்டு வழியானாலும் தையல் நாயகி, கனிவுடனே துணை வருவாள் தையல் நாயகி. கள்ளர் பயம் ஆனாலும் தையல் நாயகி, கலங்கவே விடமாட்டாள் தையல் நாயகி. தையல் நாயகி அம்மா தையல் நாயகி, என்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி. மனமுடிக்க கேட்டுக்கொண்டாள் தையல் நாயகி, மங்களமாய் முடித்து வைப்பாள் தையல் நாயகி. மழலை செல்வம் வேண்டுமென்றால் தையல் நாயகி, மகிழ்ச்சியுடன் தந்திடுவாள் தையல் நாயகி. தையல் நாயகி அம்மா தையல் நாயகி, என்றும் தாயா.
வெற்றிவேல் முருகனுக்கு, தீரா நோய் தீர்த்தருள் முத்துக்குமார சுவாமிக்கு. வைத்தீஸ்வரன் கோவில் பாத யாத்திரைக்கு மருத்துவ உதவி மற்றும் அன்னதான குழுவின் சார்பாக வேந்தன்பட்டியைச் சேர்ந்த திரு ஏகப்ப செட்டியார் குடும்பத்தாருக்கு மரியாதை செய்யப்படுகிறது. வெற்றிவேல் முருகனுக்கு. அவர்கள் நம்ம மருத்துவ உதவிக்கு இந்த சாமியானா பந்தலை ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு குழுவினரின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் நல்ல ஆயுள் ஆரோக்கியத்தோட சந்தோஷமா சௌகரியமா நீண்ட காலம் இருந்து இந்த பணியை நிறைவாக செய்ய வேண்டும் என்று இறைவனை வேண்டி பிரார்த்தித்து வாழ்த்துகிறோம். அடுத்தபடியாக அண்ணன் அவங்க சேகர் எந்த ஊரு? வளையப்பட்டி. வாங்க, முன்னாடி வாங்க. அண்ணே போடுங்க. இந்த வளையப்பட்டி திரு சேகர் செட்டியார் அவர்களுக்கு நமது குழுவின் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது.
இங்க பாருங்க ஐயா.
வள்ளியப்பா, வள்ளியப்பா, வேந்தன்பட்டி திரு வெங்கடேசன் செட்டியார் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
வள்ளியப்பனே,
ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் வாங்க, வருஷம் வருஷம் பாப்பா. நீங்களும் நல்லா இருங்க, நாங்களும் நல்லா இருக்கோம். அது நம்ம பாத யாத்திரை குழு, அன்னதான குழு, மருத்துவ குழுவுக்கு நீண்ட நெடுங்காலமாக மாயவரத்தில் தலைவராக இருந்த, செயலாளராக இருந்த கோணாபட்டு திரு வெங்கடாசலம் செட்டியார் அவர்களுக்கு நாங்கள் ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா நைட்டு 10 மணிக்கு எழுப்புவோம், 1 மணிக்கு எழுப்புவோம். சத்து கொஞ்சம் கூட கோபம் இல்லாம அண்ணே சொல்லுங்க. அவர்களுக்கு குழுவின் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது. நாங்க பாலா, வா, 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 வா.
வாங்க.
வேல் முருகனுக்கு.